மிதுனராசி நேயர்களே, உங்களை அமிர்தாஸ் ஜோதிடம் சார்பாக மீண்டும் சந்திப்பதில் ஒரு பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். பொதுவாக இந்த வார பலன், அதாவது இன்றைக்கி திங்கட்கிழமை, அடுத்த திங்கட்கிழமை வரைக்கும் இந்த வார பலன் உங்களுக்கு எப்படி இருக்கும், பொதுவான பலன் தான் பார்க்க போகிறோம். அந்த பொதுவான பலத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்கு அதிபதி புதன். அந்த புதன் மிதுன ராசியிலே சஞ்சாரம் பெற்றிருக்கிறார். மீண்டும் மிதுன ராசியிலே குருவும் சஞ்சாரம் பண்ணியிருக்கிறார். குடும்பம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் சூரியன் சஞ்சாரம், மூன்றாம் இடத்தில் சந்திரனும் செவ்வாயும் சஞ்சாரம். அப்போது மிதுனராசினருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து மிதுனராசி நேயர்களுக்கு வந்து ஜென்மத்தில் குரு சஞ்சாரம் செய்வதால் கொஞ்சம் வந்து பண கஷ்டங்கள், வாழ்க்கையில் கொஞ்சம் பிரச்சனைகள், அப்புறம் வந்து பொது இடத்துல கொஞ்சம் வேலை பண்ணுற இடத்துல கொஞ்சம் பிரச்சனைகள், இந்த மாதிரி வந்து கொண்டே தான் இருக்கும். காரணம் என்னென்னா, அவளுக்கு ஜென்ம குரு நடக்கிறதில்ல, அதனால் சில சில இடத்துலலாம் அவங்களுக்கு பிரச்சனைகள்லாம் வரும். அது எந்த ரூபமாக வரும்னு தெரியாது. குடும்பத்தையும் வரலாம், பண ரீதியாக வரலாம், மன ரீதியாக வரலாம், வேலை ரீதியாக வரலாம். அந்த மாதிரி எந்த ரூபத்துலையாச்சும் அவங்களுக்கு வந்து பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். காரணம் வந்து ஜென்ம குருவாக இருக்கிறதுனால அந்த பிரச்சனை வருது. மீண்டும் வந்து அவர்களுக்கு வந்து அரசாங்க உத்தியோகம் சம்மந்தப்பட்டமான சூரியன் ரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம். அதனால் அரசாங்க பதவி உள்ளவங்களுக்கு வந்து அது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். இதெல்லாம் வந்து பொதுவான பலன் தான். அதாவது வார பலன் சொல்லிட்டோம்ல, இந்த வாரத்தில் நடக்கக்கூடிய பொதுவான பலன் தான். அதை நீங்கள் சமாளித்து கொண்டு அமைதியாக இருந்து பொறுமையை கடைப்பிடித்தீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு மிக நல்ல வாரமாக அமையும். அதனால் மிதுனராசி நேயர்கள் இந்த வாரத்துக்கு ரொம்ப பொறுமை தேவை. பொறுமையை கடைப்பிடிங்க, நல்லதே நடக்கும். மீண்டும் சந்திப்போம்.